மூணார் பள்ளிவாசல் 2ஆம் மைலில் சுற்றுலா பயணிகள் வாகன ஓட்டுநரை தாக்கிய சம்பவத்தில் சம்பவ இடத்திற்கு சென்ற மூணார் காவலர்கள் ஒருதலைபட்சமாக செயல்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. சம்பவத்தில் சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பதற்காக மூணார் எஸ்ஐ, சிஐ போன்றவர்கள் வாகன ஓட்டுநரை கொடூரமாக தாக்கி தரக்குறைவாக பேசியதாக வாகன ஓட்டுநர் தெரிவித்துள்ளார். மூணார் எஸ்ஐயும் சிஐயும் மூணார் பகுதியில் அராஜகமான முறையில் நடந்து கொள்வதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். பள்ளிவாசல் 2ஆம் மைலில் ஜீப் ஓட்டுநரை தாக்கிய சம்பவத்தில் காவலர்கள் சரியான முறையில் நீதியை கடைபிடிக்கவில்லை என்று புகார் எழுந்துள்ளது. சம்பவம் நடந்த நேரத்தில் அந்த பகுதிக்கு வந்த மூணார் சர்க்கிள் இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐயும் குற்றவாளிகளை பாதுகாக்கும் விதத்தில் செயல்பட்டுள்ளனர். சம்பவ நேரத்தில் அந்த பகுதியில் இருந்த ஜீப் ஓட்டுநரை மூணார் எஸ்ஐ பலமாக தாக்குவதும், பின்பகுதியிலிருந்து மூணார் சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் காலால் மிதிப்பதும் அப்பகுதியில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிந்துள்ளது. சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய காவலர்கள் இதுபோன்று தாக்குதலில் ஈடுபடுவது மூணார் பகுதியில் தொடர்ந்து வருகிறது. மூணார் பகுதியில் வாகன ஓட்டுநர்களையும் பொதுமக்களையும் மூணார் காவலர்கள் தரக்குறைவாக நடத்துவதாகவும் புகார் எழுந்துள்ளது. மூணார் காவல் நிலையத்தில் உள்ள சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் மற்றும் மூணார் எஸ்ஐ போன்றவர்கள் மூணார் பொதுமக்களிடம் அராஜகமான முறையில் செயல்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். பள்ளிவாசல் பகுதியில் சுற்றுலா பயணிகள் ஜீப் ஓட்டுநரை தாக்கியதாக முதலில் செய்திகள் படர்ந்தது. ஆனால் சிசிடிவி படங்களை பரிசோதித்த போது உண்மை நிலை தெரியவந்தது. 10க்கும் மேற்பட்ட பயணிகள் சேர்ந்து ஜீப் ஓட்டுநரை தாக்கியுள்ளனர்.
രണ്ടാമതിൽ നടന്ന പ്രശ്നത്തിൽ കസ്റ്റഡിയിലെടുത്ത 3 ഡ്രൈവറിൽ ഒരാളാണ് ഞാൻ. ഞങ്ങളെ പോലീസിനെ വരുത്തി ഇങ്ങനെ ഒരു പ്രശ്നമുണ്ടെന്ന് പറഞ്ഞിട്ട്. പക്ഷേ അവിടെ നിന്ന് വന്ന മൂന്നാർ CIയും മൂന്നാർ SIയും വന്നിട്ട് ലത്തിയെടുത്ത് ഞങ്ങളെ തല്ലിയിട്ട് നിങ്ങൾ ആരാന്ന് ചോദിച്ചപ്പോൾ അപ്പം ഞാൻ പറഞ്ഞു ഞങ്ങളിവിടെ ജീപ്പ് ഓടിക്കുന്ന ആളാണെന്ന് പറഞ്ഞപ്പോൾ അപ്പോൾ അവർ പറഞ്ഞ് ഇനി ഇവിടെ എങ്ങനെയാണ് ജീപ്പ് ഓടിക്കുന്നത്, എങ്ങനെയാണ് ജീവിക്കുന്നതെന്ന് നോക്കട്ടെടാ പാണ്ടികളാ, നിങ്ങളെ ഞങ്ങൾ വെറുതെ വിടത്തില്ല എന്ന് പറഞ്ഞിട്ട് ഭയങ്കര അടിച്ചാൽ ഞങ്ങളെ വണ്ടിക്കകത്ത് അടിച്ച് ചവിട്ടിയാ വണ്ടിക്കകത്ത്.
தன்னுடைய வருமான மார்க்கமான ஜீப்பில் ஏறி அமர்ந்ததை ஓட்டுநர் தடுத்துள்ளார். கொல்லம் கருநாகப்பள்ளியில் இருந்துள்ள பிஜேபி வேட்பாளர் விபின் முகேலின் வெற்றியை கொண்டாடுவதற்காக மூணாருக்கு வந்த சுற்றுலா பயணிகள் தான் இந்த தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. ஜீப் ஓட்டுநர்கள் மூணார் காவலர்களை அழைத்த போதும் அங்குள்ள உண்மை நிலையை தெரியாமல் மூணார் எஸ்ஐயும் மூணார் சிஐயும் ஓட்டுநர்களுக்கு நேராக தாக்குதலை நடத்தியுள்ளனர்.
ഞങ്ങൾക്ക് അവിടെ ജീവിക്കാൻ തന്നെ പേടിയാണ്. മൂന്നാർ CI SI എപ്പോൾ വന്ന് ഞങ്ങളെ പിടിച്ചിട്ട് കള്ളക്കേസിൽ കൊടുക്കുന്നു അറിയത്തില്ല. എങ്ങനെയെങ്കിലും ഞങ്ങളെ ജീവിക്കാമെന്നൊന്ന് സമ്മതിക്കണം. ഇതിനൊരു നല്ല നടപടി വേണം.
தொடர்ந்துதான் சுற்றுலா வந்த பயணிகளின் நெருங்கிய உறவினர்தான் மூணார் சிஐ என்ற தகவலும் வெளிவந்தது. வழக்கில் குற்றவாளிகளை பாதுகாத்தும் நிரபராதியை தண்டிக்கும் விதமாகத்தான் மூணார் காவலர்கள் நடந்து கொண்டதாக ஜீப் ஓட்டுநரும் பொதுமக்களும் தெரிவித்துள்ளனர். மூணார் எஸ்ஐ மற்றும் சர்க்கிள் இன்ஸ்பெக்டரின் அராஜக நடவடிக்கைகளின் மூலம் மூணார் பகுதியிலும் மூணார் டவுனிலும் வாழ முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக வாகன ஓட்டுநர்களும் பொதுமக்களும் தெரிவித்துள்ளனர். நீதி கிடைக்கும் வரை கடுமையான போராட்டங்கள் நடத்த மூணார் பொதுமக்கள் தீர்மானித்துள்ளனர். News bureau, Munnar.